ஐயா வணக்கங்க. அன்பு நாட்டு நாய் பண்ணை கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலிருந்து பேசுகிறேன். எல்லாரும் எனக்கு பால் கன்னி கொடுங்க, கருங்கண்ணி கொடுங்க, சேலக்கண்ணி கொடுங்கன்னு எந்த கன்னி இல்லையோ அதை பற்றியே கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. கன்னி அப்படின்னா நெத்தியில் 2 பொட்டு, அடி வயிற்றுல பூரா செவலையாக இருந்தால் செவலைக்கண்ணி, மயில கலரில் இருந்தால் மயிலக்கண்ணி, பருக்கி கன்னி, பிள்ளைக்கண்ணி, சேலக்கண்ணின்னு கண்ணிலேயே 10 டைப்பான கன்னி இருக்குது. கன்னி குட்டிலேயே வந்து இது பால் கன்னியாக வரும்னு சொல்லி கொடுத்தா அது முற்றிலும் பொய்ங்க. நம்ம யார்கிட்டையும் அது கேரண்டி கொடுக்கறதில்ல. பெருசாக பெருசாக கன்னியாக வாங்கின நாய் பருக்கியாக கூட மாறிடுங்க. பருக்கி கலரில் கூட மாறிடும். கலருக்கு கேரண்டி இல்லை. குட்டியில் கன்னியாக இருக்குங்க. பெருசாகும் போது பருக்கியாகவும் மாறும். 10ல் ஒரு 8 நாய் கன்னியாகவும் இருக்கும். அது என்ன கலர் கன்னிங்கிறது அது வளர்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுங்க. அதுக்கு முன்னால் நம்ம கேரண்டி கொடுக்கறதில்ல. கன்னி சிப்பிப்பாறைங்கிறது ரெண்டும் ஒன்று தானுங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் வாங்கலாம். கன்னியே தான் வேணும் அப்படிங்கிறது அந்த கலர்.